Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். GOAT படம் விஜய் ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்டு எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு சீன்னாச்சும் அந்த GOAT படத்தில் பாத்திர முடியாது, ஒரு போஸ்டர்னாச்சும் பாத்திர முடியாதுன்னு அவருக்கு விருந்தளிக்கும் விதமாக GOAT படத்தினுடைய ஒரு போஸ்டர் இப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த போஸ்டரில் வெங்கட் பிரபுவும் திரு விஜய் சார் நிற்கிற மாதிரி அந்த போஸ்டர் வந்து வைரலாக இணையதளத்தில் போயிட்டுருக்கு. இதற்கிடையில் வந்து இந்த GOAT படத்தில் நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் நடித்திருந்தாலும் அதில் குறிப்பிட்டு ஒன்று சொல்லணும்னா த்ரிஷா அவர்கள் வந்து ஒரு சிறப்பாக ஒரு பாடல் காட்சியில் அவங்களுக்காக ஆடிருக்காங்க. அது விஜய் சாரோட வேண்டுகோளுக்கு ஆடுறாங்களா, இல்லை வெங்கட் பிரபு வந்து மங்காத்தால அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா வச்சுருந்தாங்கன்னா அதோட வேண்டுகோளுக்கு அவங்களுடைய காம்பினேஷனில் ஆடுறாங்கன்னு தெரில. இது ஒரு சிறப்பு, ஒரு புது செய்தியாக மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த GOAT படத்தில் வெங்கட் பிரபு ஒரு டைரக்ட் பண்ணியிருந்தாலும் 2-3 பாடல்களுக்கு திரு பிரபுதேவா வந்து நடனம் அமைச்சிருக்கிறார் அப்படின்ற ஒரு ரூமரும் போயிட்டுருக்கு. அது எந்தளவு உண்மைன்னு தெரில. ஏன்னா பிரபுதேவா நடனம் அமைச்ச விஜய் சார் படங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. இன்னும் சொல்லப்போனால் பிரபுதேவா வந்து டைரக்ட் பண்ண வில்லு படமாகட்டும், பிரபுதேவா டைரக்ட் பண்ண படங்கள் வந்து இரண்டே இரண்டு படங்கள் தான். ஒன்று போக்கிரி மிகப்பெரிய ஹிட்டு, அப்புறம் வந்து வில்லு சுமாராக போச்சு. ஆனால் இரண்டுமே மக்கள் மனதில் மிகப்பெரிய லெவலில் பேச வச்சு விஜய் சாரை ஒரு ஸ்டைலிஷாக காட்ட வச்ச ஒரு படமாக தான் நான் சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் வில்லு படம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்டைலிஷாக வருவார். அதுதான் அவர் நிறைய விக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணார். போக்கிரி படம் சொல்லவே வேணாம், தெலுங்கில் எப்படி ஓடிச்சோ அதை விட பிரமாதமாக தமிழில் ஓடிச்சு. பட் ஆனால் இப்போ என்னென்னா இந்த GOAT படம் முடிந்த பிறகு விஜய் சார் யாருக்கு கடந்தவுடைய கடைசி படத்தை பண்ண போகிறாரு? ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. சன் டிவி தயாரிக்கிறேன்னாங்க, அப்புறம் வந்து ட்ரிபிள் ஆர் தயாரித்த அந்த நிறுவனம் தயாரிக்கிறேன்றாங்க, அதுக்கப்புறம் முரளி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறேன்னு சொன்னாங்க, இல்லை ஏஜிஎஸ் கல்பாத்திக்கே கொடுக்க போகிறேன்னாங்க, ஆர்பி சௌத்ரி 100வது படமாக அது கொடுக்க போகிறேன்றாங்க. இப்படி தயாரிப்பது வந்து யார் தயாரிக்க போவான்றது கன்ஃபர்மேஷன் இல்லாமல் இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது யார் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மனதில் எழுது. எல்லாரும் சொல்லிட்டு இருக்குதுன்னா வெற்றிமாறன் பண்ணால் நல்லா இருக்குன்னா, வெற்றிமாறன் ஒரு ஆர்ட் டைரக்டர், இவர் ஒரு கமர்ஷியல் ஹீரோ. ஒரு ஆர்ட் டைரக்டர் கமர்ஷியல் ஹீரோ போனால் கண்டிப்பாக அந்த படம் நகராது. ஏன்னா வெற்றிமாறன் வந்து தன் கதைக்கு ஏற்ற கதாநாயகனை தான் தேர்ந்தெடுப்பார் தவிர கதாநாயகனுக்கு ஏற்ற கதையை தேட மாட்டார். ஸோ வெற்றிமாறனா இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. கார்த்திக் சுப்புராஜ் ஜிகர்தண்டா 2 வந்தோன்னா அடுத்த படம் விஜய் கொடுக்க போகிறதா சொன்னாங்க. அது வந்து சன் டிவி தயாரிக்க போகிறதா ஒரு ரூமர் கிளம்பிச்சு. இப்போ அந்த ரூமர் எவ்வளோ ஸ்பீடாக கிளம்பிச்சோ அது அப்படியே அமுங்கி போயிடுச்சு. அப்போ வேற யார் பண்ணோன்னா ஜவான் படம் மூலம் மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த அட்லிக்கே விஜய் வந்து வாய்ப்பு கொடுக்க போறாரு. ஏன்னா வந்து 1000 கோடி வசூல் பண்ணிடுச்சு ஷாருக் கான் படம் ஜவானு, அதனால வந்து மறுபடியும் அட்லி கொடுக்க போறாரு. இன்னும் சொல்லப்போனால் அட்லியும் விவேக்கும் இணைந்த எல்லா படங்களும் ஹிட்டாச்சு. உங்களுக்கு தெரியும், தெறி படம் ஆகட்டும், பிகில் ஆகட்டும், எல்லா படங்களுமே வந்து மெர்சல் ஆகட்டும், இந்த படம்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக ஆயிருக்கு விஜய் விவேக் விஜய் சாருக்கு. அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை அட்லி வந்து 3 ஹிட் படம் கொடுத்துருக்காரு, ஷாருக்கு வச்சு பெரிய லெவலில் ஹிட் கொடுத்துருக்காரு, அப்போ வந்து பிரம்மாண்டமாக அப்படின்னா சங்கர் படம் தான் பிரம்மாண்டம் நீங்கள் பண்ணுறப்ப அந்த பிரம்மாண்டத்தை தாண்டி சங்கர் மாதிரியே ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம் எடுப்பாருன்னா அது அட்லி தான். ஏன்னா சாதாரண 4 பேர் டான்ஸ் ஆடுற இடத்துல 4000 பேர் ஆட வைப்பார். சாதாரண 2 குழந்தைங்களை ஆட வேண்டிய டான்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 1000 குழந்தைங்களை ஆடும். தயாரிப்பாளர் தலைவரெல்லாம் மண்டையை பிச்சுக்கிட்டு தான் ஓடணும் அவரோட ப்ரொடியூசராக இருந்தாருன்னா. ஏன்னா எல்லா ஒரு படத்தில் ஏதோ ஒரு சீன் தான் பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற காலத்திலலாம் அட்லி நினைக்க மாட்டார். எல்லா சீனும் பிரம்மாண்டமாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் பெருசாக காட்டணும் சங்கர் மாதிரி அப்படின்னு நினைக்கிறார். ஸோ அட்லி தான் அடுத்ததுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்ராக் போயிட்டுருக்கு. அப்போ இப்போ அட்லியா, கார்த்திக் சுப்புராஜா, இல்லாட்டி நம்ம மற்ற டேரக்டர்லாம் சங்கர் கூட போய் பேசியிருந்தாங்க, சங்கரோட லாஸ்ட் படம் இணையலான்னு கூட ஒரு ட்ராக் போயிட்டுருக்கு. சங்கரா இப்படி எல்லாம் வரிசையாக போயிட்டுருக்கப்ப இப்போ கிட்டத்தட்ட இந்த படத்தை வந்து யார் இயக்க போகிறாங்கன்னு ஒரு கன்ஃபர்மேஷன்ஸ் இணையதளத்தில் சொல்கிறாங்க. அந்த படத்தை இயக்க போகிறது யாருன்னா திரு பிரபுதேவா தான் இயக்க போகிறாரு. GOAT படத்துக்கு அப்புறம் விஜயோட அடுத்த படத்தை இயக்க போகிறவர் பிரபுதேவா. ஏன்னா பிரபுதேவா வந்து ஒரு நகைச்சுவையாகவும் பண்ணுவார், அட் the same சீரியஸாகவும் பண்ணுவார். இரண்டுலையுமே கை வந்த கலை. ரெண்டாவது நடனத்துக்கு பெரும் முக்கியத்துவம் கொடுப்பார். இன்னும் சொல்லப்போனால் பிரபுதேவாவுக்கும் விஜய் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இடைவெளி இருந்தது. அந்த இடைவெளியை GOAT படம் நிவர்த்தி செய்துவிட்டது. ஏன்னா GOAT படத்தில் ஒரு மேஜர் ரோலில் பிரபுதேவா நடிக்கிறப்ப பிரபுதேவா சொன்ன ஒரு ஒன்லைன் வந்து விஜய் சாருக்கு பிடித்து விட்டதாகவும், அது வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்ன் கொடுக்கும்னு அவர் நம்புறதாகவும், அதனால இந்த வரிசையில் நான் சொன்ன பாருங்க, வெற்றிமாறனாகட்டும், கார்த்தி சுப்புராஜ் ஆகட்டும், அட்லி ஆகட்டும், சங்கர் ஆகட்டும், இன்னும் யார் யார் வந்து விஜய்க்கு வந்து கதை சொல்லியிருக்காங்களோ அந்த வரிசையெல்லாம் தாண்டி விட்டு நம்ம கடைசி படம் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டேரக்டர். ஏன்னா இப்போ வந்து எக்ஸ்பெரிமெண்ட் மூவி பண்ண முடியாது. புதுசாக ஒரு படம் ரெண்டு படம் எடுத்தவன்ட்ட கொடுத்து அவன் ஃபெயிலியர் பண்ணிட்டானா இவர் கேரியரே தப்பாக போயிடும். அப்போ நம்ம கொடுக்குற படம் பிரம்மாண்டமாக இருக்கணும், அட் the same time மக்கள் மனதில் இருக்கணும், அந்த கதையும் ரீச் ஆகணும் அப்படின்றப்ப ஸோ அப்போ எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டேரக்டர் யாருன்னா திரு பிரபுதேவா தான். பிரபுதேவா எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் நடனத்தை நீங்கள் நடனமாக பார்க்கறதோட பிரபுதேவோட நடனம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நடனத்துக்குள்ளே ஒரு இயக்குனர் இருப்பாங்க. ஒரு நடனத்துக்குள்ளேயே ஒரு சின்ன இயக்குனர் சம்பந்தமான நடன இயக்குனராக ஒரு பணியாற்றக்கூடிய அந்த எக்ஸ்போஸ் வந்து திரு பிரபுதேவா பிரமாதமாக பண்ணியிருப்பார். ஏன்னா அது உள்ள ஒரு எக்ஸ்பிரஷன் ஆகட்டும், ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுறதாகட்டும், அதுலேயே ஒரு கேள்வி, ஒரு பதில், ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு ஓப்பனிங்கு, எண்டு, இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. ஒரு பாடலுக்குள்ளேயே ஒரு 5 நிமிஷம் பாடலுக்குள்ளேயே ஒரு கதையை சொல்லுவார். 5 நிமிஷம் பாடலுக்குள்ளேயே வித்தியாசமான அந்த பாடலுக்காக அந்த படத்தை பார்க்கணுன்ற மாதிரி தான் நடனம் பண்ணுவார். ஸோ இவர் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார். இவரும் வந்து அந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணணும்னு கூட அவர் நினைச்சிட்டு இருக்கிறதா கூட பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து போக்ரின்ற மிகப்பெரிய இட்டு கொடுத்துருக்காரு. வில்லுன்ற ஒரு இட்டு கொடுத்த பிறகு நம்ம இவரை நம்பி கொடுக்கலான்னு சொல்லிட்டு விஜயோட கடைசி படத்தை திரு பிரபுதேவா டைரக்ட் பண்ண போவதா இணையதளத்தில் செய்தி வந்திருக்கு. இது இன்றைக்கு வரையும் கிடைத்த அப்டேட். இது எந்த அளவு உண்மையா பொய்யான்றது நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.